ரைட் ரைட், அங்கேயே இருப்பீங்களா? வானக்காரனே நீங்க இருக்கிற இடத்துல இருப்பீங்க. நாங்க மைக்கில் சொல்லல, நீங்க வான விடலாம். உறுப்பினர், நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர், கதாநாயகன், பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையினுடைய அமைச்சர் அருமையன்னார் சிவவி மெய்யநாதன் இதோ வருகை விட்டார்கள். இந்த பந்தய விழாவினை துவக்க ஆலங்குடி மண்ணின் மைந்தன், சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர், பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையினுடைய அமைச்சர் அருமையன்னார் சிவவி மெய்யநாதன் அவர்கள் இதோ வருகை விட்டார்கள். அவர்களோடு இணைந்து peravurani சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் அருமையா நாவண்ணா அசோக்குமார் அவர்களும் இணைந்து வருகின்றிருக்கிறார்கள். அமைச்சர் திருமகனாருக்கு பொன்னாடைகள் போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறது. serubalakkadu கிராமத்தின் சார்பாகவும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும். 10 வண்டி உரிமையாளர்களும் மேடைக்கு வாங்க, சீட் எடுக்க. ஆலங்குடி சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர், பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையுடைய அமைச்சர் அருமையன்னார் சிவவி மெய்யநாதன் MCA அவர்களும், தஞ்சை பாராளுமன்றத்தினுடைய பாபா சத்திரம் வடக்கு ஒன்றிய செயலாளர் திரு மூனாக்கினா முத்துமாணிக்கம் அவர்களும், மாவட்ட விவசாய அமைப்பாளர் குலசு அருள் நம்பி அவர்களும் இணைந்து தென்னங்குடி ராஜா அவர்களும் கழக முன்னோடிகள் அனைவரும் விழா மேடைக்கு வாங்க. சிறப்போடு குத்து விளக்கு ஏற்றி இந்த பந்தய விழாவினை துவக்க இருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகம். உரிமையாளர்கள் பொண்டோத்தி இருக்கீங்களா? உப்பார்பட்டி இருக்கிறியா? பொய்கை வயல் மதுரை மாவட்டம் அவனியாபுரம் இருக்கிறியா? பொய்யாதநல்லூர் கே புதுப்பட்டி இருக்கிறியா? அம்மன்பேட்டை மங்காடு நம்பர் 7 Poyyathanallur ROS Abdul Kader NPM Ayan Islam.
விழா கமிட்டியினர் தலையிட மாட்டார்கள். மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பந்தயத்தில் வந்தால் காவல்துறையினர் பறிமுதல் செய்து கொள்ளலாம். மாடு வருது என்று கூட்ட மாடு வருது, பஸ்ஸுக்கு பின்னாடி கூட்ட மாடு நிற்குது. அந்த வண்டி அந்த கூட்ட மாடு அந்த டெம்போ விடுங்கள, அந்த டெம்போ விடுங்க, பைக் எடுங்கப்பா. இந்த ரேஸ்ல பைக்கு போகாதீங்க. ஏங்க இவ்வளவு தூரம் சொல்றோம்னாங்க, இந்த மாடு பூட்டி போனதுக்கு அப்புறம் போங்க. காவல்துறை கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, கொஞ்சம் காவல்துறை ஒத்துழைப்பு கொடுங்க.
இந்த பெரிய மாட்டினுடைய முதல் பரிசு 1 லட்சத்தை மரியாதைக்குரிய மாவட்ட துணை கண்காணிப்பாளர் ஐயா பட்டுக்கோட்டை ஐயா இன்ஸ்பெக்டர் அம்மா அவர்களும் இந்த பரிசினை வழங்க காத்திருக்காங்க. வாங்கம்மா, 3 பேர் விழா மேடைக்கு வாங்க. கிராமத்தார்கள் சார்பாகவும் கமிட்டி சார்பாகவும் உங்களை அன்பு அண்ணா பரமசிவன் நோட்டீஸ் கொண்டு வாங்க, ஸ்டேஜுக்கு நோட்டீஸ் கொண்டு வாங்க. மரியாதைக்குரிய துணை கண்காணிப்பாளர் ஐயா அவர்களும் ஐயா ஏடிஎஸ் ஐயா அவர்களும் இன்ஸ்பெக்டர் அம்மாவும் மற்றும் சக காவலர்களும் காவல்துறையை சேர்ந்த எஸ்ஐ ஐயா அவர்களும்.
டாக்டர் மா ராகுல் MDS மா சூர்யா பெருமநகர் வந்தாச்சா?
பரிசு வாங்குற மேல வாங்க. இந்த இங்க இங்க மரியாதைக்குரிய காவல் திரு மரியாதைக்குரிய ஏடிஎஸ்பி ஐயா அவர்களை விழாமேடை கிடைக்கின்றோம். பரிசு கொடுக்கணும். ஐயா வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதிராம்பட்டினம் காவல் நிலைய ஆய்வாளர் ஐயா அவர்களையும் விழாமேடை கிடைக்கின்றோம். அடுத்த பரிசுல நாங்க கொடுத்துறோம். காவல் நிலைய ஆய்வாளர் அம்மாவே மேலே கிடைக்கின்றோம்.
காலையிலிருந்து
காவல் நிலைய ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிற serubalakkadu கிராமத்தின் சார்பாக. அடுத்த ஆய்வாளர் அம்மா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறாங்க. அவங்க கையில பரிசு கொடுத்து எல்லாரும் சேர்ந்து கொடுங்க. எங்க தட்டுங்க.
அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி கோட்டையூரை சேர்ந்த கணேசன், ராமச்சந்திராபுரத்தை சேர்ந்த சரவணன்.
சரியா? ரைட் எடுத்துக்கிறேங்க. இப்பொழுது சிறப்போடு இந்த பந்தய விழாவின் அழைப்பினை ஏற்று இங்கு வருகை சிறப்பித்த அவனியாபுரம் திரு SKR groups அவர்களுக்கும் மரியாதை செய்ய காத்திருக்கிறார். விழா மேடைக்கு வாங்க.
கோட்டையூர் கணேசனை விழாமளிக்காக.
ஆண்டவன் லட்சத்தின் நாயகன் அவர்களுக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் serubalakkadu கிராமத்தின் சார்பாகவும் பொன்னாடை போட்டி புகழ் மாலை சூட்டப்படுகின்றன. துணைச்சாரர் ராமச்சந்திராபுரம் சண்முகம் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றன.
அடுத்து இரண்டாவது பரிசு கூப்பிடுங்க.
அதனை வழங்கி சிறப்பிக்கின்ற ராம் பிரசாத் சொக்கநாதபுரம் குக்கரம் காளிமுத்து அவர்கள், முன்னாள் ஊராட்சி மன்ற KR Babu அவர்கள், ரகமத்துல்லா அவர்கள், சோலைக்காரை சேர்ந்த வைத்தியலிங்கம்பட்டி வாலிக்கு மேலே வைத்திய அம்பலா மேலே செம்பன்மாரி மொத்த கரப்பர்களை லிங்க
சேர்ந்து கொடுங்க.
பின்னாடி camera தள்ளி விட்டுறாங்க. நல்லா சிரிக்க வளர்ந்து வருகின்ற சாரதி நல்லா சிரிக்கலாம். இளைஞரணி அமைப்பாளர் பிரவீன் ஆனந்தன் அவர்கள் சார்பாகவும், ஒன்றிய இளைஞரணி மதன் வைரவன் சார்பாகவும், தேனங்காட்டை சேர்ந்த குமரேசன் சார்பாக வழங்கி சிறப்பு. அண்ணே பிரவீன் ஆனந்தன் வாங்க.
அப்ப சார்பா யார் இருந்தாலும் மேல விழா படிக்காங்க.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி பீர்க்கலைக்காடு ராஜமாணிக்க மாசகாடு பயர் பாலா புது மாப்பிள்ளை.
அடுத்து நான்காவது பரிசு கூப்பிடு.
பொன் பேட்டி மருதபாண்டிய வல்லாள தேவர் தேனி மாவட்டம் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி KK பெட்டி ஆனந்தான். பாரதிதாசன் சிவந்தி அம்மன் துணை. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி மணப்பட்டி கமல். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி லெப்ட் இன்பு. நான்காவது பரிசு தட்டி சென்ற மாடு திருப்பநாதன் சுப்பையா கோண நினைவாக சரவணா தேட்டர் உழவன் டிராக்டர். மாவட்ட குறிச்சி மகாமலை குமார் சிவந்தி நாதபுரம் ராயந்தூர் பாலாஜி சித்தாயல் ராஜகுமார்.
அடுத்து பூஞ்சிட்டுல ரெண்டு செட்லயும் முதல் மேல வாங்க. எங்க செங்கம்
பூஞ்சிட்டு பூஞ்சிட்டு அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர். இரண்டாவது இருக்கா? சரி, இப்ப கிட்ட பிடிப்பாது ஆளுகளை பாயிர மாதிரி பண்ணுது. காமன் அசோக் கம்ப்யூட்டர் சார்பாக அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையை விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம். மூன்றாவது பரிசு. நான்காவது பரிசு 5001. அதனை வழங்கி சிறப்பிக்கின்ற கரம்பக்காடு செங்காந்தல் அகன் பிரதர்ஸ் டாக்டர். அண்ணே கரம்பக்காடு செங்காந்தல் இருக்கிறியா? ஆண்டவன் கட்டளை சேண்டாக்கோட்டை விஜயா. ஆண்டவன் கட்டளை சேண்டாக்கோட்டை கொஞ்சம் வாங்கப்ப. எல்லாரும் நிக்கிறீங்களா? அதுல விரட்டிய ஜாக்கி வேறு சரியா இருக்கிறியா? அண்ணே வல்ல
பா, இந்த 4 பேரை தவிர மத்த எல்லாம் போங்க, கூட்டத்தை கலைங்க.
போட்டு விடுங்க. வந்து அறிவிக்கிறாங்க, உங்க குதிரை வண்டியினுடைய உரிமையாளர்கள் நீங்க விரட்டுறது ஜாக்கினா இந்த பிரச்சனை இங்கோட முடிஞ்சிடல. வேற எங்கேயும் இவர் டீக்கர் அப்துல் அவரை தானே அவர் இவங்க எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது. அதான் இல்ல அண்ணே பஸ்ஸுகள் மாவட்ட மாட்டு வண்டி உரிமையாளர்கள் மற்றும் அதனை விரட்டிய சாரதிகள், துணை சாரதிகள், குதிரை வண்டியுடைய உரிமையாளர்கள், அதை விரட்டிய ஜாக்கிகள், காவல்துறை சார்ந்த அதிகாரிகள், யூடியூப் சேனல் நண்பர்கள், பத்திரிகை துறை நண்பர்கள் அத்தனை பேருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் serubalakkadu கிராம பொதுமக்கள் சார்பாகவும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எதிர்வருகின்ற 30ஆம் தேதி கோராமல் காட்டில் மாபெரும் மாட்டு vandi_panthayam. எதிர்வருகின்ற அதே 30ஆம் தேதி புதுக்கோட்டை மாவட்டம் மாதவ மாணிக்கத்தில் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம். பரிசு தொகை முதல் பெரிய மாட்டிற்கு 21,000.
வந்துட்டானா கூட நோட்டீஸ் அடிச்சுக்கலாம்ல.
எப்போ குதிரை வண்டியுடைய உரிமையாளர்களுக்கு மிக சிறப்பான ஒரு வேண்டுகோள். எதிர்வருகின்ற 30ஆம் தேதி வாழ மாணிக்கத்தில் மாபெரும் மாட்டு குதிரை வண்டி பந்தயம். பரிசு தொடர்ந்து கட்டமாமணி கிரீஸ் யூடியூப் சேனல்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றன. கிரீஸ் தயாரிக்கிறா கிரீஸ் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். தஞ்சை மாவட்டத்தினுடைய சிறந்த யூடியூப் சேனல் perai_raj அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றன. அவங்கெல்லாம் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் சிறந்த ஒளிப்பதிவாளர், இவர் தஞ்சை மாவட்டம். அண்ணே வாகன பஞ்சாயத்து டிரைவர் வாகன சார்பாக மரியாதை செய்யப்படுகின்றன. அண்ணே டிராக்டர் டிரைவர் PR audios நிறுவனத்தாருக்கு பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன. இந்த பந்தயத்தினை சீரோடும் சிறப்பான முறையில் நடத்தி அனைத்து நல்ல போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன. தினேசன் நல்லா வீடியோ இருக்கு. அண்ணே டிரைவர் சொல்லி கலந்து கொண்டு சிறப்பு செய்த தமிழ்நாட்டினுடைய வர்ணனையாளரின் புதல்வர் குட்டி அப்பன் அண்ணன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி போடுகின்ற டிராக்டர் டிரைவர் அண்ணே அன்பரசன் வந்தாச்சா?
அடுத்து சூரக்காடு அருமையண்ணா திரு சின்னத்துறை அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
முதல் பணியை தொடங்கி சிறப்பு செய்த அன்பு சகோதரர் வர்ணனையாளர் சோழக்காட்டை சேர்ந்த நிலைவாணர் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை உயர்த்தி புகழாரம் சூட்ட வர்ணனையாளர் சோழக்காட்டை சேர்ந்த நிலைவாணன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றனர். சார்பாக அவர்கள் சித்தப்பா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றன. புரியுதா? மாமா மாமா ஆளுக்கு ஒரு தான் நான் யாரை சொல்றது? மாவட்ட தலைவர் பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் புறவாசலை சேர்ந்த நித்தியத்திரி வேம்பேனன் அவர்களுக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் serubalakkadu திராவிட முன்னேற்ற கழகத்தின் மற்றும் கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை உயர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன. அன்பரசன் சார்பாக பாக்கியராஜ் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றன. தஞ்சை மாவட்டத்திலே இந்த பந்தயம் நடக்க வேண்டும் என்று ஒரே நோக்கத்தோடு பல்வேறு போராட்டங்களை சந்தித்து நடத்தி முடித்துக் கொண்டிருக்கின்ற புன்னகையின் மன்னன், எங்களின் அண்ணன், பாசத்தினுடைய போர்ப்படை தளபதி புனவாசலை சேர்ந்த நித்தியஸ்ரீ வேம்பேலன் அவர்களுக்கு serubalakkadu திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மற்றும் கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன. நடத்தி முடித்த தஞ்சை மாவட்டம் serubalakkadu திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் மற்றும் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் கோடான கோடி நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.